தளபதி இன்னைக்கு பத்தொன்பது மாவட்ட செயலாளர்களை அறிவிச்சிருக்காரு. இந்த மாவட்ட செயலாளர்கள் அறிவிப்புல தளபதி இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல அடுத்த வருஷம் சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் இப்பவே தயாராக ஆரம்பிச்சுட்டாங்க. சோ தளபதியும் பாத்தீங்கன்னா தேர்தலுக்கான வேலைகளை விறுவிறுப்பா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகத்துல மொத்தமா நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப வந்திருக்க ட்விஸ்டான ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடைசி நேரத்துல மாவட்ட செயலாளர்களோட எண்ணிக்கையை தளபதி அதிகப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது ஆரம்பத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை நூத்தி இருபது மாவட்டங்களா பிரிச்சு மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ நூத்தி இருபது மாவட்டங்களை நூத்தி நாற்பது மாவட்டங்களா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி இன்னைக்கு ஒரு சூப்பரான சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, தனக்கு கார் டிரைவரா வேலை செஞ்ச ராஜேந்திரன் அப்படிங்கிறவரோட பையனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்திருக்காரு. இப்போ ராஜேந்திரன் தளபதிக்கு உதவியாளரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சோ அவரோட பையன் சபரிநாதனை தென் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளரா தளபதி அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே கோயம்புத்தூர்ல ஒரு ஆட்டோ ஓட்டுநரை தளபதி மாவட்ட செயலாளரா அறிவிச்சிருந்தாரு. இப்போ நமக்கு டிரைவரா வேலை செஞ்சவரோட பையனுக்கு மாவட்ட செயலாளர் பதவியை தூக்கி கொடுத்திருக்காரு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.